om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்பொழுது இந்த பதிவை நீ கேட்டுக்கிட்டு இருக்கனா, இன்னும் சற்று நேரத்தில் மிகப்பெரிய சந்தோஷமான ஒரு நல்ல விஷயம் உன் வாழ்க்கையில நடந்தே தீரும். எப்போதும் எனக்கு எப்போ நல்லது நடக்கும், எப்போ நல்லது நடக்கும்னு தானே என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்த. இதோ உனக்கான நல்லது நடக்க போகுது. உன் மனசின் தவிப்பும் நீ எதிர்பார்க்கும் ஆசைகளும் எனக்கு புரியாமல் இல்லை என் செல்வமே. கொஞ்ச நாள் பொறுத்திரு, உனக்கான நல்லதை நடத்தி தர்றேன்னு தானே சொல்லியிருந்தேன். அப்படி நீ இத்தனை நாள் பொறுத்து கொண்டதால் உன் கர்ம வினைகளையெல்லாம் ஏற்று அனுபவிச்சு கஷ்டப்பட்டதுனால இப்போ எல்லா துன்பங்களும் முடிவுக்கு வரப்போகுது. உனக்காக நான் வாக்கு கொடுத்தபடியே எல்லா விஷயங்களையும் சிறப்பாக செஞ்சு முடிச்சு உனக்கு கிடைக்க வேண்டிய மகிழ்ச்சியையும் உன் கைகளை ஒப்படைப்பதற்காக தான் இப்போ உன்னை தேடி வந்தேன். நான் சொல்கிறதை எல்லாத்தையும் கேட்டுட்டு தானே இப்போ நிச்சயமா நீ சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல விஷயம் உன் வீடு தேடி வரப்போகுது. உனக்காக உன் கூடவே இருந்து அத்தனையையும் சிறப்பாக நானே செய்து முடிக்க போறேன் என் செல்வமே. என்னை பார்ப்பதற்காக நீ வருவன்னு நான் உனக்காக திருச்செந்தூர்ல காத்துக்கிட்டே இருப்பேன். நீ இப்போ என்ன செய்யணும்னு நினைக்கிறியோ அதை செய்யலாமா வேண்டாமா, ஆரம்பிக்கலாமா வேணாமான்ற தயக்கமும் தடுமாற்றமும் உனக்கு வேண்டாம். நீ நினைச்சதை தைரியமா செய், தன்னம்பிக்கையோட செய். உனக்கு உறுதுணையாக நான் இருந்து அதை நல்ல நிலைமையில வெற்றிகரமாக முடிச்சு கொடுத்துட்றேன். அப்புறமாக நீ என்னை ஆசீர்வாதம் பெறுவதற்கு, என்னை இடமிருந்த அருளை பெறுவதற்கு திருச்செந்தூர் வரலாம் என் செல்வமே. உனக்குன்னு படைக்கப்பட்டது உன்னை வந்து சேரும் நாள் நெருங்கிடுச்சு. நீ தவமாய் தவமிருந்து என்கிட்ட கேட்ட உனக்கான எல்லா விஷயங்களையும் நான் மகிழ்ச்சியோட செஞ்சு தரப்போறேன். நீ கண்ணீர் வடித்த நாட்கள் எல்லாம், கவலைப்பட்ட நாட்கள் எல்லாம் முடிவுக்கு வந்து இப்போது சந்தோஷமாய் நிம்மதியாய் வாழ்வதற்கான நேரம் வந்துடுச்சு. என் பார்வை உன் மீது பட்டுவிட்டது என் செல்வமே. இனி நீ நல்லா வாழ போற. உனக்கு இருந்த திருஷ்டியெல்லாம் ஓடி போயிருச்சு. உன் மனசுல இருக்கக்கூடிய வீண் சந்தேகத்தை தூக்கி போடு. நான்கிற கர்வம் உன்னை வாழ்க்கையில வளர்ச்சி அடையவே விடாது. எப்போதும் எதுலையுமே சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்காம எனக்கான நல்லது நடக்கும், என் அப்பன் முருகன் எனக்கு துணையா இருந்து வழிகாட்டுவார்னு முழுசா என்னை நோக்கி வா. உன் வாழ்வில் நீ வெற்றி மகுடம் சூடி சிம்மாசனத்தில் உட்கார்வதற்கு உனக்கு நானே வழிகாட்டுவேன். உன் நம்பிக்கை இப்போது ஜெயிப்பதற்கான நேரம் வந்துருச்சு. இனி ஒவ்வொரு நாளும் நீ ஆரம்பத்திலேயே சோர்வடைஞ்சு போயிடாம சந்தோஷமா நம்பிக்கையோட காலையிலேயே எந்திரிக்க முயற்சி செய். எது நடந்தாலும் உன் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே என் செல்வமே.
உறுதியான மனசு உனக்குள்ள இருந்ததுன்னா எந்த நிகழ்வும் உனக்கு தவறாக நடக்காது. நான் உன் கூடவே தானே இருக்கேன். நிச்சயமாக உன்னை விட்டு எங்கேயுமே போக மாட்டேன். இந்த வாரத்தின் முடிவு வருவதற்குள்ளாகவே நீ நினைச்ச விஷயம் அனைத்தையும் உனக்கு சிறப்பாக முடிச்சு தர்றேன். கடந்த காலத்தை நினைச்சு கலக்கமடையவும் வேண்டாம், என்ன ஆகுமோ நினைச்சு பயப்படவும் வேண்டாம். இந்த நிகழ்காலத்துல உன் மனதை முழுமையாக ஈடுபடுத்தி முயற்சி செய். நடக்கும் அனைத்துமே உன் நன்மைக்கானதாகவே இருக்கும் என் செல்வமே. உன் மனசு இன்னும் குழப்பத்திலிருந்து தெளிகிறதாவே இல்லை. எப்போவுமே நீ எதிர்பார்த்தபடியே எல்லாம் நடக்கணும்னு நினைக்காத. சில விஷயங்கள் முன்னுக்கு பின் மாறி நடக்கும்போது ஏமாற்றமடைந்து குழம்பி தவிக்காதே. எல்லாமே நிச்சயமாக சரியாகும்னு நம்பு. எதை பார்த்தும் பயப்படாதே. முடிவு உனக்கு சாதகமாகவே இருக்கும். உனக்கான புது திட்டத்தில் நீ வெற்றி பெறும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ எதிர்பார்த்த நல்ல முடிவுகள் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். தோல்வியை பலமுறை பார்த்த நீ இப்போது வெற்றியை பார்க்க போகிறாய் என் செல்வமே. நான் இருக்கிற இடத்துல எல்லாம் நிச்சயமாக உன்னை வெற்றி வந்து சேரும். உன் வாழ்க்கையில நீ உயர்ந்த நிலையை அடைய போற. நீ நினைக்கும் காரியங்களையெல்லாம் நம்பிக்கையோட முயற்சி செஞ்சினா நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். உன் வாழ்க்கையையும் நீ மகிழ்ச்சியாக வாழலாம் என் செல்வமே. நீ நல்லபடியாக பொருளீட்டி நிறைய வருமானத்தோட நிறைய வரவோட நல்லபடியா நலமா சந்தோஷமா நிம்மதியா வாழும்படி நான் செய்கிறேன். நீயாகவே மன அழுத்தத்தாலும் மன உளைச்சலாலும் மன பாரத்தாலும் கவிழ்ந்து போகாதே, துவண்டு போகாதே, சோர்ந்து போகாதே. எப்போவுமே சிக்கனமா செலவு செய். அடுத்தவங்க பார்க்குறாங்க, அடுத்தவங்க நம்மளை பெருமையா நினைக்கணும்னு ஆடம்பரமா செலவு செஞ்சுட்டு அப்புறமாக அவஸ்தைப்படாதே என் செல்வமே. இப்பொழுதைக்கு உன் வாழ்க்கையில என்னெல்லாம் கஷ்டப்படும்படி நடக்குதோ அது அத்தனையையும் உன் இஷ்டத்துக்கு ஏற்றாற்போல நான் மாத்துறேன். இந்த murugan மனசு வச்சா எல்லா அற்புதங்களும் நிகழும்னு உனக்கு தெரியும் தானே? சில நேரங்களில் உன்னையே அறியாமல் உனக்குள்ள ஒரு ஆணவம் வந்துடுது, ஒரு அகங்காரம் வந்துடுது. அதனால நீ தவறு செய்யக்கூடிய சூழ்நிலையும் உருவாகுது. எப்போவுமே பொறுமையா பணிவா பவ்யமா நடந்துக்கோ. உன் வாழ்க்கைக்கான முழு பொறுப்பையும் என்கிட்ட விட்டுடு. எதையுமே நான் செய்யறதில்ல, எல்லாமே என் அப்பன் செயல்தான்னு உன் வாழ்க்கை முழுவதையுமே என்னிடம் விட்டுடு என் செல்வமே. நீ எதை உன்னுடையதுன்னு நினைக்கிறியோ அதை அடைவதற்காக நீ போராடுவாய். அதுக்கு பதிலாக எல்லாமே எனக்கானது என் அப்பன் தருவார்னு விட்டுட்டீனா அது அனைத்தையும் சுலபமாக உன் கைகளில் நானே கொண்டு வந்து சேர்ப்பேன். இனிமே உனக்கு கவலைகளே இருக்காது. உன் உடல் பிணியையும் மன கஷ்டத்தையும் நான் போக்குறேன். உனக்கு துணையாக நான் இருந்து உன் கஷ்டங்களை தீர்த்து நீயே ஆச்சரியப்படக்கூடிய வகையில் அனைத்து விஷயங்களையும் வெற்றிகரமாக முடிச்சு தர்றேன். உனக்கு என் பாதுகாப்பில் இருப்பதால் எந்த தீங்குமே உன்னை நெருங்காது என் செல்வமே.
உனக்கு மரியாதை கொடுக்குற இடத்துல மொத ஆளாக போய் நில்லு. மரியாதை இல்லாத இடத்தில் நீ கொஞ்சம் ஒதுங்கியே இரு. நாளைக்கே உன் மதிப்பு தெரிஞ்ச பிறகு எல்லாரும் தானாக உன்னை தேடி வருவாங்க. அது வரைக்கும் நீ பொறுமையாகத்தான் இருக்கணும். ஆனால் நிச்சயமாக பொறுமைக்கு மரியாதை அதிகம். பொறுமையோடு இருந்தீனா உனக்கு நடக்க வேண்டியதும் கிடைக்க வேண்டியதும் நிச்சயமாக நடந்தே தீரும். எல்லாருக்கும் ஒரு ஒரு பேர் தான் இருக்கு மனிதர்களுக்கு. அந்த இந்த பணத்துக்கு மட்டும் பற்பல பேர்கள் இருக்கு. பணம் பல பல வேடங்கள்ல நடிக்கிறதுன்னு செய்து. காசு பணன்றது ஒன்று தான். ஆனால் அதையே வேலைக்காரனுக்கு கொடுத்தா அதை சம்பளம்னு சொல்கிறாங்க. கடவுளுக்கு கொடுத்தா காணிக்கைன்னு சொல்கிறாங்க. தேவைப்படுறவனுக்கு கொடுத்தா கடன்னு சொல்கிறாங்க. அதை கடனுக்கு கொடுத்ததுனால அந்த காசுக்கு வட்டின்னு பேர் வருது. செயலுக்கு யாராவது ஒருத்தன் இதை செஞ்சு கொடுங்கன்னு கள்ளத்தனமாக திருட்டுத்தனமாக கொடுத்தா அதுக்கு லஞ்ச பணம்னு சொல்கிறாங்க. யாருக்காவது சில்லறையாக கொடுத்தா அதை பிச்சை பணம்னு சொல்கிறாங்க. யாருக்காவது பெருசாக ரொம்ப காசு கொடுத்தா அதை தானம்னு சொல்கிறாங்க. இப்படி பற்பல பெயர்கள் கொண்ட இந்த பணத்தை வச்சுக்கிட்டு மனுஷன் என்னெல்லாம் ஆட்டம் போடுறான். மனிதர்கள் எப்போவுமே மனிதர்களாக இருங்க. காசு பணங்கிறது வரும் போகும். ஆனால் அதுக்காக அது இல்லாமலும் வாழ்க்கை கிடையாது தான். பணம் நிம்மதியை தருமான்னு கேட்டால் அதை உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா பணம் இல்லாத பணமே இல்லாத பல பேர் வாழ்க்கையில் நிம்மதியாக தானே இருக்காங்க. அதே நேரத்தில் பல பேர் கையில் பணம் இல்லாததால் நிம்மதி இல்லாமல் இருக்கும் உலகமும் இருக்கதானே செய்து. மொத்தத்தில் காசு பணம் உலகம் இல்லைனாலும் காசு பணம் இல்லைன்னா உலகமே இல்லைன்றதும் உண்மைதான். உனக்கு தேவையான பணத்தை அளவோடு சேர்த்து வச்சுக்கோ. அதுவே அதிகமாயிட்டா உன் மனசுல நிம்மதி இல்லாமலும் போயிடும். தேவைக்கு பணம் வேணும், காரியம் ஆற்றுவதற்கு பணம் வேண்டும், நினைச்சதை நடத்துறதுக்கு பணம் வேண்டும். ஆனால் எல்லாமே அளவோடு இருந்தனா எதுவுமே பிரச்சனையாக ஆகாதுங்கிறதையும் நீ மனசுல புரிஞ்சுக்கணும் என் செல்வமே. கொஞ்சம் மெதுவாகவே வாழ்க்கையில பயணம் செய். ஏன்னா வாழ்க்கையில சில விஷயங்களை கடந்து வந்துட்டீன்னா மறுபடியும் உனக்கு பிடிச்ச சில விஷயங்களை மட்டுமல்ல, சில மனிதர்களை கூட மறுபடியும் பார்க்க முடியாமலே போகலாம். எல்லா விஷயங்களையும் மெதுவாக கடந்து வா. அப்போதுதான் உனக்கு எது தேவையோ அதை உன் கூட வச்சுக்கிட்டு வேண்டாத விஷயங்களை தூக்கி தூரமாக போட முடியும். இந்த உலகத்துல யார்கிட்ட இருந்தும் நீ எதையுமே எதிர்பார்க்காம இருந்தாலே அதுவே உனக்கு நிம்மதியா மகிழ்ச்சியாகத்தான் இருக்கும். உனக்கு துரோகம் செஞ்சுறவங்கள மன்னிக்காத, அவங்கள மறந்துடு. வாழ்க்கைங்கிறது நிலையானது கிடையாது. சும்மா ஒருத்தவங்களை மன்னிச்சுட்டு அப்புறம் அதையே நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக பிடிக்காத விஷயங்களையும் பிடிக்காத விஷய மனிதர்களையும் மறந்துட்டு கடந்து போகிறது தான் உனக்கு நல்லது. அடுத்த நிமிடம் நிச்சயமில்லாத இந்த வாழ்க்கையில முடிஞ்ச வரைக்கும் நீ யாரையும் வேதனைப்படுத்தாம, யாரையும் ஏமாத்தாம, யாரையும் கஷ்டப்படுத்தாம உனக்கான அழகான வாழ்க்கையை வாழ கத்துக்கோ. உன்னை ஒதுக்கிய உறவுகளை பற்றிய சிந்தனைகளை உன் மனசுல இருந்து தூக்கி எறிஞ்சிடு.
உன் வாழ்க்கையை உயர்த்துவதை பற்றிய சிந்தனைகள் மட்டுமே உன் மனசுல இருக்கட்டும். நீ வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கும் சிகரத்தை அடைவதற்கும் நம்பிக்கை படிகள் முக்கியமானது. எப்போதுமே நம்பிக்கையோடு கூடிய உழைப்பும் வலிமையும் தான் உனக்கு வெற்றியை கொடுக்கும். நீ நினைச்ச காரியங்களையெல்லாம் சாதிச்சு வெற்றிகரமாக முடிப்பதற்கு உனக்கு துணையாக நான் இருப்பேன். உன் தன்னம்பிக்கையை அதிகப்படுத்து. இந்த உலகமே உன்னை திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு எல்லா விஷயங்களையும் உனக்கு சுகமாக சந்தோஷமாக நான் முடிச்சு தரேன். எல்லாமே எல்லாருமே உன்னை தேடி வருவார்கள். உனக்கான எல்லாமே நீ நினைச்சது போல நிச்சயமாக நடக்கும். நீ ஆசைப்பட்டதையும் அடைய நினைச்சதையும் உன் கைகளில் வெற்றிகரமாக முடிச்சு தந்து உனக்கான சந்தோஷத்தையும் மிக பெரிய அளவில் இந்த murugan தரப்போறேன். எல்லா கஷ்டங்களையும் கடந்து வந்து சங்கடங்களை தொலைத்து விட்டு நீ சந்தோஷமாக வாழ்வதற்கான நேரம் வந்துடுச்சு. om muruga போற்றி. வெற்றிவேல் முருகா போற்றி.